இந்தியா ஒரு அதிசயங்கள் நிறைந்த நாடு. ஆனால் நீங்கள் இதை பார்த்ததுண்டா? பூமியை தாக்கிய விண்கல் ஒன்று ஒரு ஏரியாக மாறி வாழ்கிறது. இது லோனார் ஏரி, விண்வெளியில் இருந்து வந்த ஏரி. மகாராஷ்டிராவில் அமைந்த ஒரு அமைதியான கிராமத்தில் இயற்கையின் பேரதிர்ச்சியை எடுத்துக்காட்டும் ஒரு வட்ட வடிவ ஏரி உள்ளது. அது சுமார் ஐம்பத்திரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் விண்வெளியில் இருந்து விழுந்த ஒரு மிகவேகமான உலகம் வெட்டும் விண்கல் மீடியர் தாக்கியதால் உருவானது. இதுவே இந்தியாவின் ஒரே மீடியர் தாக்குதலில் உருவான கிரேட்டர் ஏரி. இது எளிதில் அறியப்படாத பசால்ட் பாறைகளில் உருவானது என்பதும் இதனை உலகளவில் பிரத்தியேகமாக்குகிறது. இந்த ஏரியின் நீர் சாதாரணமல்ல, அது ஒரே நேரத்தில் உப்பு நீர் மற்றும் க்ஷார நீராக இருக்கிறது. அதனால் அதில் வாழும் உயிரிகள் மற்ற எங்கும் காண முடியாத வகையானவை. நாசா உள்ளிட்ட உலகின் முக்கியமான அறிவியல் நிறுவனங்கள் லோனார் ஏரியை விண்வெளி பற்றிய ஆய்வுகளுக்கு உகந்த இயற்கை ஆய்வகமாக கொண்டுள்ளனர். ஆனால் அந்த பகுதி மக்கள் இந்த ஏரியை பற்றி பல பழங்கதைகள் மற்றும் புனைகதைகள் சொல்கின்றனர். சிலர் அதை சாபமிட்ட பூமி என்றும் நம்புகிறார்கள். அறிவியலா? அற்புதமா? இது ஒரு விண்வெளி வரலாற்றின் பாகம், இந்திய மண்ணில் அமைந்திருக்கும் ஒரு இயற்கையின் நற்செய்தி. இதுபோல் இன்னும் சுவாரஸ்யமான இந்திய உண்மைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பயணம் தொடரட்டும்.